பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள் வந்துட்டா இரவு படுக்கிற வரையும் கடைசி நொடி வரையும் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னா ஒரு மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம ஜும்மா நாள் வந்துட்டா எவ்வளவோ வந்து திக்ரிகள், துவாக்கள், சூறாக்கள்லாம் ஓதுறோம். ஆனால் இந்த மூன்றை தான் ஒரு மனிதன் செய்யணும். அதுதான் ஜும்மாவுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகள்னு சொல்லி நபி அவர்களே சொல்லிட்டாங்கன்னா அந்த மூணு விஷயத்தை செய்கிறது தான் நமக்கான பொறுப்பாக இருக்கும். அந்த மூன்று வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த மூன்று வார்த்தைகளையும் மோதிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த மூன்றையும் நம்ம வந்து எப்படி சொல்லலாம்னா, மூன்றுக்கும் மூன்று ஹதீஸ்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முதல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஜும்மா நாள் அப்படிங்கிறது மறுமையை நினைவுபடுத்த வேண்டிய நாள் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இந்த நாளில் தான் மறுமை வரும். எப்போ வந்து ஜும்மா வருதோ அந்த அன்னையோட தான் கடைசியாக வந்து பூமி முடிய போகுது. அதனால் மறுமையை நினைவுபடுத்துங்கன்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து மறுமையை நம்ம ஜும்மாக்கு வந்து நினைவுபடுத்தணும்னா, அப்போ தான் வாரம் ஃபுல்லாக நம்மளுடைய எண்ணங்கள் ஒழுங்காக இருக்கும். இப்போ நம்ம எதையுமே நினைக்காம வாழ்கிறதுக்கும் ஏதாவது ஒரு கொள்கையோடு வாழ்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். நீங்கள் காசு சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிக்கிற காசுக்குன்ட்டு ஒரு இலக்கு இருக்கணும். நான் சம்பாதிக்கிற காசை வச்சு நான் ஒரு சொந்த வீடு வாங்க போகிறேன்னு உங்களுக்கு ஒரு இலக்கு இருந்தால் அந்த காசை என்ன பண்ணுவீங்க? பராமரிப்பீங்க. இல்லாட்டினா என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ சம்பாதிச்சாலும் தண்ணியாட்ட செலவு பண்ணுவீங்க. அப்போ மனிதனுடைய பக்குவம் எப்படி இருக்குன்னா ஒரு இலக்கை நோக்கி இருக்குது. அப்போ அந்த இலக்கு என்ன? நம்மளுடைய வாழக்கூடிய வாழ்க்கையுடைய இலக்கு தான் மறுமை. அப்போ மறுமை வருது மறுமை வருதுன்னு சொல்லிட்டு நமக்கு வாரத்துக்கு ஒரு தடவையாவது வெள்ளிக்கிழமை நமக்கு அந்த உணர்வு வரும்போது அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்வோம்னா, ஹராம் இல்லாமல் ஹலாலாக வாழ்வோம், அல்லாஹுவை வந்து பின்பற்றி வாழ்வோம். அதனால தான் மறுமையை நினைக்க சொன்னாங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை வரும்போது வெள்ளிக்கிழமை தான் மறுமை நாள் நிகழ போகுதுன்னு இருந்தாலும் கூட ஒவ்வொரு வாரம் நம்ம நினைப்பதற்கான காரணம் என்னன்னா, நம்மளை நம்ம சரி செய்து கொள்வதற்கு தான். இல்லாட்டி நம்ம உலகத்துடைய நோக்கத்திலேயே வாழ்ந்துருவோம். நம்மளை பொறுத்தளவுக்கு மவுத்தூரி நம்ம நல்லா வாழ்ந்துட்டா போதும், அவ்வளோதான். மௌத்தா போனவங்க யாரும் திரும்பி வர போகிறதில்ல இந்த உலகத்துக்கு. அதனால நம்ம மவுத்தூரி நல்லா வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எப்படி வேணால் மனசை வாழ்ந்துருவான். ஆனால் மறுமைன்னு ஒன்று நடக்க போகுதுன்னு நம்ம நினைவுபடுத்த நினைவுபடுத்த நாம் என்ன பண்ணுவோம்னா தப்பான வழியில் வாழ மாட்டோம். அடுத்தவங்களுக்கு கூட நம்ம எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம். அதனால தான் மறுமையை ஜும்மா நாள் வந்தால் நினைவுபடுத்துங்க. அது உங்களுக்கு உலகத்துடைய ஆசையை விட்டு தூரமாக்குனாங்க. அப்போ முதல்ல மறுமையை நினைவுபடுத்தணும். நினைவுபடுத்தினா என்ன பண்ணுவாங்க ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா, செஞ்ச பாவத்துக்கு தான் வருந்துவாங்க. ஒருத்தவங்க மறுமையை நினச்சாங்கன்னா ஒன்று நன்மை செய்வாங்க, ரெண்டாவது பாவத்துக்கு வருந்துவாங்க. அப்போ தௌபா செய்கிறது தான் முதல் அமல். தௌபானா நம்ம என்ன வேணால் ஓதலாம். அதில் வந்து உங்களுக்கு நான் கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அதை ஓதிக்கோங்க. நான் சேர்த்தி சொல்கிறேன், மூணுக்கும் சேர்த்தி ஒரே ஒரு வரியில் சொல்கிறேன், அந்த வரியை நீங்கள் ஓதிக்கலாம். இப்போ நான் இரண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் மூணுக்கும் சேர்த்தி அந்த ஒரு வரியை பார்த்துடலாம்.
அடுத்தது இரண்டாவது விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளில் நம்மள்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, அதிகமாக என் மீது ஸலவாத்து கூறுங்க, அந்த ஸலவாத்து எங்கிட்ட வந்து காண்பிக்கப்படுதுன்னாங்க. அப்போ எல்லா நாளும் நபியின் மீது நம்ம ஸலவாத்து சொன்னாலும் ஜும்மா நாளில் சொல்வது நமக்கு இன்னும் கடமையாக இருக்குது. அதுவும் ஜும்மா நாளில் நபியுடைய பெயர் கேட்டு தான் சொல்லணும்னு கிடையாது. மற்ற நாளில் நபியுடைய பெயர் கேட்டால் மட்டும் தான் சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கெல்லாம் நாம்பளே நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி நபியின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லணும். அப்போ நான் உங்களுக்கு ஒரு எளிமையான வார்த்தையை கொண்ட ஸலவாத்தை கடைசியாக சொல்கிறேன். இப்போ மூணாவது அமல் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம்? மறுமையை நினைத்து தௌபா செய்வது. இரண்டாவது ஸலவாத்து சொல்லிட்டோம். மூன்றாவது, இந்த நாள் துவா ஏற்கப்படக்கூடிய நாள். அதனால இன்னைக்கு நீங்கள் துவா கேட்டால் அந்த துவா ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹும் மறுக்காமல் அங்கீகரிக்கிறான். ஆனால் அந்த நேரத்தை பற்றி நமக்கு குறிப்பிடலை. அதுதான் இப்போ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்போ அந்த நேரம் என்னன்னு தெரியாமல் எப்படி அதை கரெக்டாக கேட்குறதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நீங்கள் துவா கேட்டுக்கொண்டே இருந்தால் அந்த நேரத்தில் அது அமைஞ்சிரும். இப்போ ஒரு விஷயத்த அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் தெரியலேங்கிறதுக்காக நம்ம கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை துவா செஞ்சோம்னா என்ன ஆயிரும்னா, கரெக்டாக அந்த நேரம் வரும்போது அது அமைஞ்சிரும். அதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்ம துவா செய்யணும். ஆனால் இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா, நாம் உட்காந்து கையேந்தி தமிழில் துவா செய்கிறது இது நடக்காது. அதனால தான் இப்போ நான் ஒரு வரி சொல்லித்தரேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றுமே இருக்கும். அந்த வழிதான் அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபியினா முஹம்மதின் ரப்பி ஃபிர்லி வருஹம்னி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது வந்து சலவாத்து, அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் அப்படிங்கிறது, ரப்பி ஃபிர்லி அப்படிங்கிறது தௌபா, மூன்றாவது என்னது வருஹம்னி அப்படிங்கிறது நம்ம கேட்கக்கூடிய துவா. துவாலேயே சிறந்த வார்த்தை வருஹம்னி, எனக்கு அருள் புரிய அல்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறது தான் சிறந்த வார்த்தை. இப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, ஜும்மா நாளில் இந்த மூன்று விஷயத்தை செய்யணும், அதை வந்து அதிகமாக செய்யணும்னு சொன்னோம். அப்போ இந்த மூணையும் சேர்த்து இப்போ ஒரு வரியாக கொடுத்துட்டேன். இந்த ஒரு வரியை நீங்கள் மனப்பாடம் பண்ணி இன்றைக்கி நீங்கள் சும்மா இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, உட்காரும் போது, நடக்கும் போது, நிற்கும் போது, வேலை செய்யும் போதுன்னு சொல்லிட்டு இதை ஓதிட்டே இருந்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் அதிக செலவாத்து ஓதிய நன்மையும் கிடச்சிரும், மறுமையை பற்றி நினைத்து மன்னிப்பு கேட்ட நன்மையும் கிடச்சிரும். அதே மாதிரி அந்த வருஹம்னி அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தை அந்த வரியில் இருக்கிற வரையும் நீங்கள் அதிகமாக துவா செய்த நன்மையும் கிடச்சிரும். அப்போ அந்த துவா வந்து உங்களுக்கு ஏற்கப்படக்கூடிய நேரத்தில் அமைந்துவிடும். அதனால தான் இந்த ஒரு வரியை மனப்பாடம் பண்ணி நீங்கள் ஓதிட்டே இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு அந்த காரணம் புரிஞ்சிருக்கும். இன்னிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இதை செய்யலாம். தொழுகை இல்லாதவங்க கண்டிப்பாக செய்யுங்க, அவங்க இன்னும் அதிகமாக செய்யுங்க. தொழுகை இருக்கிறவங்களும் செய்யுங்க. தொழுகை இருக்கிறவங்களும் வந்து ஒவ்வொரு நேர தொழுகை சமயத்துலேயும் சரி, எல்லாருமே எல்லா வேலைகள் செய்யும் போது கூட இதை இன்னைக்கு ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டே இருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.